சொந்தங்களுக்கு வணக்கம். நான் திருகோணமலை மாவட்டத்துல திரியா என்ற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கிறேன். ஒரு மாவீரர் குடும்பம் அம்மா. இந்த அம்மாவை தான் நான் சந்திக்க வந்திருக்கேன். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
இப்ப இந்த நிறைய எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறோம்.
என்ன சாப்பாடு?
சோறும் மீன்கறி.
சோறு மீன் கறியும்.
ம் ம்
செம்மையா சூப்பரா. யார் யார் இருக்கிறீங்க நீங்க? இது இந்த ஊர்ல பேர் என்ன?
மதுரங்குளம்.
மதுரங்குடா என்ன? இப்ப யார் யார் இருக்கிறீங்க நீங்க?
நாங்கள் 4 பேர் இருக்கிறோம். நானும் எங்களோட ஹஸ்பண்டும் மகனும் இன்னொரு ஏழாத மகனும் பொடியன் இருக்கான்.
வீட்டை. ஆ ஏழாத பொடியனும் இருக்கேன். ஆ
அவர் தகப்பன் செத்துட்டு தாயும் செத்துட்டு.
ம். என்ன நடந்த?
தகப்பன் 85ஆம் ஆண்டு வன்செல்லில் இராணுவம் சுட்டது.
ஓகே. ராணுவம் எங்க எங்க நடந்தது?
இங்கே திரியாயில் செத்தது.
தெரியாயிலா?
பிறகு அவள் இருந்து வயசு போயிட்டு தானே அவள் செத்துட்டா 10 வருஷம்.
ஓகே. அம்மாவும். ஆ ஆ.
பிறகு நான் வச்சு பார்க்கேன்.
நீங்க பாக்குறீங்க. எத்தனை வருஷமா?
10 வருஷத்துக்கு.
ஆமா. அப்படியா?
ம்.
பெரிய விஷயமா? சரி, இப்ப என்ன வேலை செய்யறீங்க? அப்பா என்ன செய்யறார்?
அப்பா கூலி வேலை தான் செய்கிறேன் வேலைக்கு.
கூலி வேலை. ஆ. ஓகே. இப்ப இந்த வீட்டுல எவ்வளவு காலமா இருக்கிறீங்க?
இதில் ஒரு 11 வருஷத்துக்கிட்டே இருக்கு.
11 வருஷமா இங்க இருக்கிறீங்க நீங்க.
ம்.
அதுக்கு முதல்
15 வருஷம் கிட்டத்தட்ட இங்கே வந்து நாங்கள் அகதியாக இருந்து 85ஆம் ஆண்டு எங்களோட இங்கே வீடுகள் எல்லாம் எரிச்சு உடமைகள் எல்லாம் எரிச்சு அப்பா செத்து இராணுவத்தால்.
எங்க அகதியா இருந்த நீங்க? யார் எரிச்சது? இராணுவத்தாரா?
வீடுகள் எரிச்சு எங்களோட அப்பாவும் அதோடைய காணாமல் போயிட்டு.
ஓகே.
அப்புறம் எங்களோட அம்மாவோட நாங்கள் இருந்து அப்புறம் 90ல் திரும்ப இடம் பெயர்ந்து திரும்பி பிரச்சனை வந்து திரும்பி இடம் பெயர்ந்து வீடு வாசலை விட்டு இந்தியாவுக்கு போயிடணும்.
ம். எங்க போனீங்க?
அப்படியே வன்னிக்கு போய் வன்னியிலேருந்து இந்தியாவுக்கு போயிட்டோம்.
இந்தியாவுக்கு. ஆ ஆ ஆ.
போய் திரும்ப வந்தோம் நாங்கள் 2095ல் வந்தோம் நாங்கள்.
மறுபடியும். ஆ.
வந்து அகதி முகாமில் இருந்து 2002 திரும்பி மீள குடிய வந்து திரும்ப வந்தோம் நாங்கள்.
ம். பெரிய கடந்து பாதையில எல்லாம் கடந்து தான் வந்திருக்கீங்க.
அகதியாக இருந்து வந்தோம் நாங்கள்.
வந்திருக்கீங்க. அப்புறம் உங்களோட வீட்டு ஒரு மகன் ஒருத்தவங்க மாவீரர் குடும்பம்னு சொன்னாங்களே, என்ன விஷயம் அது?
மகன் ஒரு ஆள் மாவீரர் தான்.
ம்.
ஒரு வளர்த்த ஒரு மருமகன் ஒரு ஆள், அவரும் மாவீரர்.
அப்படியா? மாவீரர். ஆ ஆ. இப்ப இந்த நிறைய இளம் பொடியன்கள் இருக்காங்க தானே, இதுக்கெல்லாம் போதைக்கு அடிமையாகிறாங்க.
ம்.
இதை பத்தி என்னம்மா நினைக்கிறீங்க?
அது என்ன சூழல்கள் ஊருக்குள்ளே நிறையா தான் இருக்குது.
எல்லா இடமும் என்ன?
எல்லா இடமும் அதுதான். பிள்ளைகளுக்கு பொழுதுபோக்குகள் அதுகளெல்லாம் இங்கே குறைவு.
ஓகே.
பள்ளிக்கூடங்கள் போகிற வாரெல்லாம் குறைவு.
ம்.
அப்போ இதுலேயே அதுகள சிந்தனையிலும் மூளையிலையும் இதுலேயே பாவிச்சு விட்டு இங்கேயும் இருக்குது.
இங்கேயும் இருக்கா? கடும் சிக்கல் அது.
ம்.
அப்ப இந்த பிள்ளைகள்லாம் இதுகளில் கூடுதலா ஈடுபடுறாங்களே, அப்ப அடுத்த தலைமுறை இல்லாட்டி எதிர்காலம் எப்படி இருக்க முடியும் நினைக்கிறீங்க?
அப்படி இருக்குமெண்டு நாங்கள் வாழ்ந்த காலங்கள் அந்த காலத்தில் இருந்ததை விட இப்போ அது குறைஞ்சு கொண்டே போயிட்டுது. இப்போத்த பிள்ளைகள பார்க்கவே மேலே கதைக்கவும் மேலாமல் கிடக்குது. சின்ன பிள்ளைகளெல்லாம் குடிதான்.
சிக்கல் என்ன?
இப்போ எல்லாரும் தொழிலாகவே பாவிக்கிறாங்க தானே. அதுகெல்லாம் தொழிலே. கூலி வேலைகளுக்கு போகிற குறைவு. இதுகள்லாம் தொழில்.
அது சரி.
அப்ப இது உங்களுக்கு இந்த வீட்டுல வந்து இருக்கக்கூடிய மாதிரி இருக்காமா?
எங்கே இப்போ மழை வந்தால் ஒழுக்கு, காற்றடிச்சா தகரமெல்லாம் கிளப்பிடும், புறவு போட்டு கட்டுறது, கட்டிக்கிட்டு இருக்கிறது.
ஆ. <laughs>
மற்ற வெயில் காலத்தில் இருக்கிறது.
ஓகே.
வெயில் காலத்தில் மரத்துக்கு கீழே தான் போய் இருக்கிற. 9 மணி 9:30யோட வீட்டுக்கே இருக்கிறது.
வெயிலுக்கு கடும் கஷ்டமா இருக்கும் என்ன?
ஆ.
தகரம் தானே?
உடுப்புகள் எல்லாம் வெயிலே கிடந்து கிடந்து வீட்டுக்குள்ளானே வெயில இழுத்தும் போயிடும்.
ஆ. இப்ப நீங்களும் உங்களோட கணவரும் ஒரு மகனும் இன்னொரு யாரையோ பாக்குறேன்னுட்டீங்க.
ஆ ஆ ஆ இருக்கிறோம் 4 பேர்.
இவ்வளவு பேர் தான் இதுல இருக்கிறீங்க. அப்ப வருமானம் எல்லாம் என்ன மாதிரி
என்ன வேலை கண்ட நிலை போனால் தான், கூலி வேலைக்கு போனால் தான்.
இது என்ன?
ஆ.
இப்ப நீங்க கவர்மெண்டால உங்களுக்கு ஏதாவது வந்து வீடுகள் கட்டித்தர்றதுக்கு சந்தர்ப்பம் இருக்கா? போய் எதுவும் கேட்டிருக்கீங்களா?
இல்லை இல்லை, போய் கதைச்ச நாங்கள் தான் தார மாதிரி இல்லை.
எங்க அவங்க தர போறாங்க, அவங்க இருக்கிற சிக்கலுக்குள்ளனே.
ஆ
அதே மாதிரி வேற ஏதாவது தனியார் நிறுவனங்கள் அது இது எங்கேயாவது போய் ஏதாவது கதைச்சி கட்டுறதுக்கு ஏதாவது முயற்சிகள் எடுத்தீங்களா?
ஆ எடுத்த நாங்கள் தான், ஆனால் ஒரு இதுக்கும் பலன் இல்லை.
இல்ல. இந்த வீட்லயே சமாளிச்சு கொண்டு போக முடியுமா?
எங்கே இருக்க மட்டும் இருக்கிறதா. இனி
மழை பெய்யும் போதெல்லாம் தாக்கு பிடிக்கலுதா?
மழை பெஞ்சால் தான் ஒழுக்கு வீடுகள்.
கடுமையான ஒழுக்கா?
ஓ, சட்டிகள் வைக்கிறது. காற்றுக்கு ஆணியெல்லாம் கிளப்பி எல்லாம் உடைச்சிடும்.
அப்படியா? மேல கம்பெல்லாம் வச்சுதான் இருக்கீங்க.
பிறகு திரும்ப மழை வந்தால் எல்லாம் கம்பு வச்சு கயிறு போட்டு கட்டி தான் வச்சிருக்கோம்.
சிக்கல் தானே?
ம்
ஏகப்பட்ட சிக்கல் தான். அப்ப மகன் பத்தி ஒண்ணு நினைக்கிற இல்லையா?
ம். ஏன் இப்போ அவரை தான் அடிக்கிறதுக்கு அவங்கெல்லாம் இருந்திருப்பாங்களா, நாங்கள் இப்படி கேட்க வேண்டிய கதைக்க வேண்டியது இல்லை தானே.
அவசியம் இருக்காதுன்னு.
இப்போ அவங்க படித்தவன் நல்லா படித்த புள்ள, நல்லா கெட்டிக்கார புள்ள. அப்போ அதுகள் எப்படியோ வேலை செஞ்சு தான் இருக்கும். உழைச்சி கிழச்சி நேரம் வீடு வாசல் கட்டி நாங்கள் ஒரு நல்ல வாழ்க்கை.
எத்தனை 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 வயசுல இறந்தவ?
அவள் 19 வயசில் இறந்துட்டான்.
19 வயசுல இறந்துட்டீரா?
16ல் போய் 3 வருஷத்தால்
அம்மா,
ஒருத்தனும் 3 3.5 வருஷத்தால்.
எங்களுக்காக தானே என்ன?
ம்.
உண்மையாவே யோசிச்சு பாருங்க. ஒரு மாவீரர் குடும்பம், ஒரு மாவீரர் குடும்பம் பாருங்க, அவங்களுக்கு எப்படியான ஒரு வீட்டுல வாழ்றாங்க. பார்க்க உண்மையாவே ரொம்ப கஷ்டமா தான் இருக்குது, கவலையா தான் இருக்கு. உண்மையாவே எங்களோட சொந்தங்கள் நிறைய பேர் எத்தனையோ வீடுகள் கட்டுறீங்க, எவ்வளவோ விஷயங்கள் செய்றீங்க. மாவீரர் குடும்பம்ன்றதுக்காக மட்டும் இல்லை. இப்ப நான் ஒரு தாயாக ஒரு அம்மாவை பார்க்கும்போது கூட ஒரு வீடு இல்லைன்னு யோசிக்கக்குள்ளே இவ்வளவு துன்பமா இருக்குன்னு. அதனால இந்த அம்மாவுக்கு ஏதாவது ஒரு வீடு ஒன்றை கட்டி கொடுக்கறதுக்கு ஏதாவது ஒரு முயற்சி ஒன்று எடுக்க முடியுமா இருந்தா கட்டாயம் ஒரு முயற்சி ஒன்று எடுங்க. உண்மையாவே ரொம்ப ஒரு ஏன்னா வெயில்ல எல்லாமே இந்த தகரத்துக்குள்ளுக்கெல்லாம் இருக்கையில கடுமையா வேர்க்கும், கடும் கஷ்டமா இருக்கும். மழையெல்லாம் பெஞ்ச யோசிச்சு பாருங்க, ஏனத்தை வச்சுக்கொண்டு முழுக்க ஒழுகுனா எவ்வளவு துன்பமா இருக்கும். அதனால பாருங்க, முடியுமாக இருந்துச்சுன்னா எங்களுக்காக எங்களோட மண்ணுக்காக உயிரை கொடுத்துருக்குறாங்க. உயிரை கொடுத்த ஒரு மகனினுடைய தாய்க்கு வீடு இல்லைண்டா என்ன கதைக்கிறதுன்னு. கட்டாயம் சொந்தங்களே, உங்களால முடியுமாக இருந்துச்சுன்னா ஒரு சின்ன முயற்சி ஒன்று எடுங்க. அம்மா நன்றி அம்மா, உங்களை சந்திச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆ நன்றி
நன்றி அம்மா.
நன்றி.
வாரம் சரியா?
ஆ போயிட்டு.